வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புன்னாலைக்கட்டுவன் தெற்கு சந்தியை அண்மித்த பகுதியில தான் நாங்கள் இப்பொழுது வந்து நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு அழகிய தோட்டக்காணியானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இருபது பரப்பு தோட்டக்காணியானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. அந்த காணி சம்பந்தமான வீடியோ தான் நாங்கள் இப்பொழுது இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். முதலாவது இந்த காணி வந்து எங்கே அமைந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பலாலி வீதியில் அமைந்துள்ள புன்னாலைக்கட்டுவன் தெற்கு சந்தியில இருந்து சுன்னாகம் போற வீதி ஊடாக நாங்கள் ஒரு முந்நூறு மீட்டர் செல்லும் பொழுது அதில் அதிலிருந்து ஒரு பைலேன், அதாவது ஒரு தார் பாதையில் வந்து ஒரு முந்நூறு மீட்டர் போற பொழுதுதான் இந்த காணியானது அமைய பெற்று காணப்படுகின்றது. இந்த காணியின் ரெண்டு பக்கத்துக்கு, அதாவது நீங்க இந்த வீடியோல பார்த்துக்கின்ற போதே தெரியும், இந்த காணியினுடைய ரெண்டு பக்கத்துக்கு வந்து தார்பாதை காணப்படுகின்றதால வந்து இந்த காணியை நீங்கள் வேண்டி போட்டு பிரித்து பிரித்து எடுக்கக்கூடிய மாதிரியாகத்தான் காணப்படுகின்றது. அத்தோடு இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் இப்பவே வந்து அவர்கள் வந்து தோட்டம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த காணி வந்து தோட்டம் செய்வதற்கேற்ற ஒரு செம்மண்ணாகத்தான் காணப்படுகின்றது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள வந்து ஒரு நன்னீர் வெட்டு கிணறும் காணப்படுகின்றது. இந்த வெட்டு கிணறை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலஞ்சு பயன் தரும் தென்னை மரங்களோடு தான் இந்த காணியானது காணப்படுகின்றது. அதோடு நீங்க இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற போதே தெரியும் வந்து இந்த காணி வந்து காணியின் எல்லைகள் வந்து நான்கு பக்கமும் அரிக்கப்படுத்தப்பட்டு, அதாவது கிழுவை வேலிகளால் அடைக்கப்பட்டு அரிக்கப்படுத்தப்பட்டுத்தான் இந்த காணியானது காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் வேண்டிக் கொள்வால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள வந்து நீங்கள் வீடுகளையும் அமைத்துக் கொள்ளக்கூடியதாகத்தான் காணப்படுகின்றது. தார் வீதியின் மட்டத்தோடு தான் இந்த காணியானது காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு அருகில பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள், அதாவது குடிமனைகள் உள்ள ஏரியாவாக தான் காணப்படுகின்றது. அத்தோடு நீங்க பார்த்து கொண்டிருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு வந்து மின்சார வசதியும் எடுக்கப்பட்டு மிக அழகான முறையில தான் இந்த காணியானது காணப்படுகின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல்களை பெறுவதற்கு இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி சம்பந்தமான விலையினையும் இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமான ஏ மேலதிக தகவல்களையும் வேறு காணிகள் வீடுகள் சம்பந்தமான தகவல்களையும் அறிந்து கொள்வதற்கு எங்கள் யூடியூப்பினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்